NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது சனி வக்கர பயிற்சி. சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக வக்கரமாகிறார். அப்படி வக்கரம் அடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறப்போகுது என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கான பலனை முழுமையாக பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள் உறுதியாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே மிக பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். அதே போல் வீடியோ பார்த்தது மட்டும் போதாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து என்ன பண்ணுங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கிற முடியும். வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ளே போகலாம். கும்ப ராசி நேயர்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து வக்கர நிலையில் தற்போது அமர்கின்ற காலகட்டம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கும்ப ராசிக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்தில் கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையும் 4 மாதமும் 14 நாட்களும், அதே போல் 138 நாட்கள் வக்கர நிலையில் அமர்ந்து என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், என்னென்ன விஷயங்களை முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது உண்மையான உறவை தேடிக்கொண்டு இருக்கும், நான் ரொம்ப ரொம்ப புரிதலுடன் இருக்கேன், ரொம்ப ரொம்ப பாசமாக இருக்கேன், ஆனால் ஏன் என்னுடைய நட்பும் சரி, என்னுடைய பார்ட்னரும் சரி, என்னுடைய கணவனும் சரி, அல்லது என்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, ஏன் புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்க? அவங்களுக்கு எப்போ உண்மையான அன்பு வரும்? நான் உண்மையான பாசம் வச்சும் கூட என் மேலே ஒரு அன்பு காட்ட மாட்டேங்காங்களே, என்னுடைய திறமைக்கு ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கே அப்படிங்கிற ஏக்கத்திலும் அப்படிங்கிற கவலையிலும் இருக்கின்ற கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சியின் மூலமாக அந்த நிலையில் ஒரு மாற்றத்தை சனி பகவான் உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் சைடு உண்மையாகவே நியாயம், உண்மை, நேர்மை இருந்தால், நீங்கள் உண்மையாகவே உங்களுடைய பார்ட்னர்கிட்ட நீ நேர்மையாக இருந்து அந்த அன்பை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர் அவருடைய செயல்பாடில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு உங்களிடம் மனதார மன்னிப்பு கேட்டு அல்லது மனதார ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலை உண்டாகும். இப்போ வரை போலியாக வாழ வேண்டிய சூழ்நிலை கும்பராசினியர்களுக்கு பல நபர்களுக்கு கடந்த காலங்களில் ஒரு 2.5 வருஷங்கள்லேருந்து ஒரு 4 வருஷமாகவே அதிகமாக இருக்குது. அப்போ குடும்ப ஒற்றுமை இல்லாமல் சின்ன பின்னமாக பிரிய வேண்டிய சூழ்நிலைலாம் நிறைய நடந்துருச்சு.
வேறு வழி இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணி போன பாதி பேர் தான் இன்னும் வாழ்ந்துக்கு இருக்காங்க உறவுகளில். அந்த நிலைமை தான் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கும். இது தொழில் செய்கிற நம்மளுடைய கும்பராசியில் யாரெல்லாம் தொழிலில் பார்ட்னர்ஷிப்பில் செய்கிற நேர்களுக்கு இது உண்மையாகவே புரியும். அந்த அளவுக்கு பார்ட்னர்கிட்ட இறங்கி போய் கூட ஒரு ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும். எங்கேயோ இருந்து அவங்க வேலை பார்ப்பாங்க, நீங்கள் இங்கேருந்து கம்பெனிக்கு வேலை பார்ப்பீங்க, ஆனால் உங்களுக்கான அங்கீகாரம் அங்கே கிடச்சிருக்காது. உயிரை கொடுத்து வேலை பார்க்குறேங்க, எனக்கு மதிப்பு கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் கடந்த காலங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். அதை அப்படியே திசை திருப்பி அப்படியே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்து உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பதற்கான ஒரு பொன்னான காலம்தான் இந்த 138 நாட்கள் சனி வக்ர பயிற்சி காலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முழுமையாக உங்களுடைய உண்மையான அன்புக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும். மாணவ செல்வங்கள் படிப்பில் ரொம்ப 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 சூப்பராக படிப்பீங்க. முழுமையான மாணவன், திறமையான மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் மாற்றம் உண்டு. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் நம்ம இங்கே பார்க்கலாம். கிட்டத்தட்ட நம்ம கும்பராசியில் உள்ள பெண்கள் பார்த்திங்கன்னா தன்னுடைய கணவனுடைய குடும்பத்தார்கள் மூலமாக பல பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. கும்பராசிக்கு அப்படின்னு எடுத்துட்டாலே மாமியாரும் மாமனாரும் ஒரு உண்மையான ஒரு உறவாக, அதாவது கணவருடைய வீட்டார்கள் உண்மையான ஒரு பந்தமாக அமைந்து விட்டால் அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது ஒரு விதிவிலக்காக தான் இருந்திருக்கும் அவங்க ஜாதகம்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு உறவில் நிறைய பிரச்சனையை சந்திப்பாங்க. இவங்க உண்மையாக இருப்பாங்க, இவங்களுடைய கணவருடைய குடும்பத்தார்கள் இவர்களை புரிந்து கொள்ளவே மாட்டாங்க. அப்போ அந்த நிலையிலேருந்து எப்படா மாற்றம் வரும், எப்படா நிம்மதி கிடைக்கும்? கல்யாணம் முடிச்சு வந்து 5 வருஷத்துக்கு இன்னும் போராடி இருக்கேன், கணவர் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது கூட பிரச்சனை இல்லைங்க, என்னுடைய மாமனார் மாமியார் நாத்தனார் கொழுந்தனார் இப்படின்னு ஒரு உறவு ஒரு வரிசையாக போகுது. அத்தனை பேர்ட்டையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிறேன். ஆனால் அங்கேருந்து சரியான உண்மையான அன்பு கிடைக்கலை. தனித்து விட்ட தோப்பு, அதாவது தோப்புலேருந்து வந்த தனித்து விட்ட மரம் மாதிரி நான் நிற்கிறேன். அப்போ எனக்கான அங்கீகாரம் கிடைக்குமான்னு ஏக்கத்தில் இருக்கிற நம்மளுடைய கும்பராசி பெண்களுக்கு இனி வருங்காலம் இந்த 138 நாட்களில் உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சுக்கிடுவார். உங்களுடைய கணவருடைய குடும்பத்தில் அத்தனை பேருமே உங்களுடைய உண்மையான அருமையும் பெருமையும் தெரிஞ்சு கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவார்கள்.
சரி, என்ன விஷயத்தில் இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் நம்ம கவனமாக இருக்கணும்? எங்கேயா யாரா பணம் கேட்டு வந்தால் டாட்டா பாய் பாய் சொல்லிடுங்க, தப்பே கிடையாது. பணம் கொடுத்துட்டீங்கன்னா பணத்தை வாங்கவே முடியாது. பணம் யாருக்காக பணத்தை கையில் கொடுத்துட்டீங்கன்னா பணம் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. யாருக்காக வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாக்குக்கான அத்தனை விதமான செயல்பாடும் நீங்கள் தான் இறங்கி வேலை பார்க்கணும், மற்ற யாரும் வேலை பார்க்க மாட்டாங்க. உங்களுடைய பேரும் புகழும் அங்கீகாரமும் நிலைநாட்ட வேண்டும் என்று நினைத்தால் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, யாரிடமும் பணம் வாங்காதீங்க. உங்களுடைய வேலைக்கான தொகையை வாங்கிக்கோங்க. லஞ்சங்கிற விஷயத்தை எக்காந்த கொண்டு செஞ்சிடாதீங்க. யாரா பார்க்க போகிறான்ச்சா சனி பகவான் உங்களை பார்த்து கொண்டு இருப்பார் என்பதை மறந்துடாதீங்க. ஏன்னா கிரகங்கள் அதனுடைய கடமையை கரெக்டாக என்ன பண்ணும், செய்ய வேண்டிய சூழ்நிலையை கொடுத்துரும். ஓகேவா? அப்போ நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்பு கிடையாது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் உள்ள தடைகள்லாம் விலக போகுது. திருமண பாக்கியம் உண்டாக போகுது. சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்முடைய கும்பராசி என்பவர்களுக்கு மெயினாக வந்து இப்போ என்ன பிரச்சனை வரும்னா, நட்பு, காதல், இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவசரப்படக்கூடாது. ஒரு நண்பனை பற்றி இன்னொரு நண்பன் தப்பாக சொன்னான்னு சொல்லி அப்படியே முழுமையாக ஏற்றுக்கிடக்கூடாது. சரி என்ன தவறு என்ன என்பதை ரெண்டு பக்கமும் விசாரித்து முடிவெடுத்து பண்ணிங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா உயிர் நண்பன், உயிருக்கு உயிரான நண்பன், என் பையில் காசு இருந்தால் அவன் காசு மாதிரி, அவன் கையில் காசு இருந்தால் என் காசு மாதிரி, அப்படி இருந்த நட்பே கூட சூழ்ச்சியின் அடிப்படையில் பிரித்து விடுவார்கள். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் நம்முடைய கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் பேங்க் டிபார்ட்மெண்ட், மருத்துவம் சார்ந்த தொழில்கள், மருத்துவம் டிபார்ட்மெண்ட்டு அல்லது ஆசிரியர் டிபார்ட்மெண்ட்டு, இந்த பணியில் இருக்கிற அத்தனை நபர்களுக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதற்கான அங்கீகாரம் உண்டாகும். மன மகிழ்ச்சிகள் கிடைக்கும், அதற்கான அங்கீகாரம் உண்டாகும். ஒரு போராட்டம் இல்லாத சூழ்நிலைகளை நீங்கள் முழுமையாக சந்திக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடு நம்முடைய கும்பராசி என்பவர்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது என்பது கிரக ரீதியான உண்மை. அன்பு நேயர்களுக்கு தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலனான சனி வக்கர பயிற்சி பலன்களை பற்றி பார்த்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே குறைந்தது உங்களோட லைஃப்பில் ஒரு 20% ஏற்றம், முன்னேற்றம், மாற்றம் என்ற விஷயத்தை உறுதியாக கொடுக்கும். இதை தாண்டி உங்கள் மனசில் நிறைய கேள்வி இருக்கலாம். நான் இதை பண்ணலாமா, ஒரு வேலைக்கு போகலாமா, வெளிநாடு போகலாமா, தொழில் பண்ணலாமா, இல்லை ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னையை புரிஞ்சுக்கிறாமல் என் லவர் போயிட்டார் அப்படிங்கிற நிறைய கேள்விகள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, கடன் சுமைகள், புரிதல் இல்லாத நிலைகள், ஏமாற்றம் அடைந்து நல்ல மாற்றம் எப்போ கிடைக்குங்கிற சிந்தனைகள், இப்படி நிறைய கேள்விகள் உங்கள் மனசில் இருக்கலாம். இந்த கேள்விக்கான விடை எங்கே இருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போ உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்புங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஆஃபீஸில் உள்ளவங்க தான் உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு என் நம்பரை வந்து கொடுப்பாங்க. கட்டாயமாக பேசலாம். உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக தெளிவாக துல்லியமாக கணக்கிட்டு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். இதை தாண்டி இன்னொரு சில விஷயங்கள் கேட்காங்க. ஜாதகம் இல்லை, அப்போ என்னுடைய வாழ்க்கையை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், ஜாதகம் இல்லைன்னா உங்களுடைய வீடு ஓகேவா, வாஸ்து ரீதியாக கரெக்டாக இருந்தால் அதை வச்சு சொல்லிடலாம். அதே போல் நீங்கள் கால் பண்ணுற நேரம் பிரசன்னமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து வெற்றிலை பிரசனம் மூலமாக உங்களுக்கு மிக துல்லியமாக கணக்கிட முடியும். சாமக்கோள் பிரசனம் சொல்லி இருக்குது, அதன் மூலமாகவும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம துல்லியமாக கணக்கிட முடியும். இன்னும் நிறைய பிரசன முறைகள் நிறைய இருக்குது. அப்போ ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் துல்லியமான வாழ்க்கை எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் கடந்த கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை துல்லியமாக கணித்து குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். என்னை அழைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அலுவலகத்தில் கொடுப்பாங்க, என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதிலளித்து நீங்கள் வழிபாடு செய்யணுமா அல்லது பரிகாரம் செய்யணுமா, உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த விஷயங்களை நீங்கள் செயல்படுத்த முடியும் என்பதை உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் நமது வீடியோவை மிக மிக ஆதரவு கொடுத்து வரும் நம்முடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.